Welcome to Salem number properties. இன்னைக்கு ஒரு சூப்பரான கொண்டலாம்பட்டி பைபாஸ் பக்கத்தில் அமைஞ்சிருக்க ஒரு அற்புதமான வீடு. பக்கத்துலன்னா ரொம்ப லாங்கில் கூட்டு போகிறதுலாம் இல்லை, கொண்டலாம்பட்டி பைபாஸ் வந்து ஜஸ்ட் வந்து ஒரு ஒன் கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்சிருக்க ஒரு சூப்பரான ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங் ரெடி டு மூவ்ல இருக்குது, அவைலபிள். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாகிங்க. பில்டிங் பார்த்தீங்கன்னா கீழே மேலும் சேர்த்து ஆயிரத்தி இரநூத்தம்பது அடி, தொள்ளாயிரத்தி சுமார் தொள்ளாயிரத்தி ஐம்பது சதுரடியில் லேண்டில். ஸோ ஒரு சூப்பரான one by two B H K house, one B H K இல்லை டூ பிஹெச்கே ஹவுஸ், ரெண்டு பெட்ரூமுடன் கூடிய ஒரு சூப்பரான ஒரு அற்புதமான ஒரு பில்டிங்னு சொல்லி சொல்லலாம். புது வீடு. ஸோ நீங்கள் தான் வந்து பால் காய்ச்ச போகிறீங்க. அந்த அளவுக்கு ஒரு சூப்பரான அற்புதமான ஒரு ஃபண்டாஸ்டிக்கான பில்டிங்னு சொல்லிட்டு சொல்லலாம். ஸோ யூஸ்டு பில்டிங் கிடையாது, புது பில்டிங்கு. ஸோ ஒரு அற்புதமான ஒரு பில்டிங் வாங்குறதுக்கு சில நம்பர் ஒன் ப்ராப்பர்ட்டிஸ் வாங்க. ஃபர்ஸ்ட் டைம் நம்ம வீடியோ பார்த்துட்டு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு போகிற போக்கில் ஒரு லைக் தட்டி விடுங்க. பெல் ஐக்கான் பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஆல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு வீடியோவும் உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் வந்துட்டே இருக்கும். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த டூ பிஹெச்கே ஹவுஸை சொந்தமாக்கிறதுக்கு இமீடியட்டாக கால் பண்ணி உங்களுடைய ட்ரீம் ஹவுஸ் காத்துட்டு இருக்கு, உடனடியாக உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. ஒரு நல்ல ஒரு அற்புதமான ஒரு ப்ராப்பர்ட்டிஸ். ஸோ மிஸ் பண்ணாமல் இந்த ப்ராப்பர்ட்டி உங்களுக்கு சொந்தமாக்கிங்க. இது போன்ற வீடியோவுக்கு மறக்காம சொன்ன மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அற்புதமான ப்ராப்பர்ட்டி மிஸ் பண்ணிட வேண்டாம். இது போன்ற வீடியோவுக்கு மறக்காம நம்ம சேனலில் தொடர்பு கொண்டு இருங்க. ஸோ சூப்பரான ப்ராப்பர்ட்டி வாங்குறது செவன் நம்பர் ப்ராப்பர்ட்டி வாங்க.